கால் முடியே நெறியிழுக்காமே உலகளந்த திருத்தாள் இன நலத்தேவர் வணங்குவர் யாமும் பவ ஒருக்க வினையொடு எம்மொடும் நொந்து கனியின் மயன் கருக்காய் கடிப்பவர் போல் திருஞாமச் சொல் கட்டணமே. கற்றுப் பிணை மலர் கண்ணின் குளம் வென்று ஓரோ கருமம் உற்று பயின்று செவியொளி சாவி உலகம் எல்லாம் முற்றும் விளங்கி உமிழ்ந்த பிரானார் திரு அடிக்கீழ் ஒற்றும் உறாதும் மிளிர்ந்த கண்ணாய் எம்மை உண்கின்றனவே. உண்ணாதுறங்காது உணர்வுறும் எத்தனை யோகியர்க்கும் என்னாய் மிளிரும் இயல்பினவாம் ஏரி நிலையெறி நீர் வலிவான் மன்னாகிய எம்பெருமான் தனது வைகுந்தம் மன்னால் கண்ணாய் அருவினையேன் உயிராயின காவிகளே. காவியும் நீலமும் வேலும் கயலும் பளபளவென்று ஆவியின் தன்மை அளவல்ல பாரிப்பு அசுரரைச் செற்ற மாவியம் புல்வெள்ள மாதவன் கோவிந்தன் வேங்கடம் சேர் தூவியம் பேழை என்னால் கண்கள் ஆய துணை மலரே மலர்ந்தே ஒளிந்தில மாலையும் மாலை பொன் வாசிகையும் புலந்தோய் தலை பந்த தண்டிர நாற்றி பெரு பொறுகடல் சூழ்நிலன் தாவிய எம்பெருமான் தனது வைகுந்தம் மன்னாய் கலந்தார் வரவெதிர்கொன்று வன்கொன்றைகள் கார்த்தனவே. கார் ஈற்றிருள் செயில் ஏற்றின் சுடருக் குலைந்து வெல்வான் போர் என்றெதிர்ந்து புந்தலை மாலை புவனி எல்லாம் நீர் ஏற்றளந்த திடியபிரான் அளவா விடுமே. வார் ஏற்றில முளையாய் வருந்தேல் உன் வளைத்திறமே வளைவாய் திரு சக்கரத்து எங்கள் வானவனார் முடிமேல் தலைவாய் நறுங்கனி தன் தன்னன் துழாய்க்கு வண்ணம் வயலை விளைவான் மிக வந்து நாள் திங்கள் ஆண்டுளி நிற்க எம்மை உழைவான் புகுந்து. இதுவோர் கங்குள் ஆயிரம் ஊழிகளே ஊழிகளாய் உலகேழும் உண்டான் என்றிளம் பாலம் பழம் கண்டாளிகளாம் பலவண்ணம் என்றேற்கு அஃதே கொண்டன்னை நாளிவளோ என்னும் ஞாலம் உண்டான் வண்ணம் சொல் என்றின்னும் தோழிகளோ உரையீர் எம்மை அம்மனை சூழ்கின்றனவே. சூழ்கின்ற கங்குள் சுருங்கா இரலின் கரும் தினிம்பை போல்கின்ற திங்கள் அம்பிள்ளையும் போழ்க துழாய் மலர்க்கே தாழ்கின்ற நெஞ்ச தொரு தமியாட்டியேன் மாமைக்கின்று வாழ்கின்ற வாரதி வாரிதுவோ வந்து தோன்றிற்று வாழியதே. வாழ்வெண் நிலவு உலகாரச் சுரக்கும் வெந்தங்கள் என்னும் பால்வெண் சுரபி சுரமுதிர் மாலை பரிதி வட்டம் போலும் சுடராடல் அடல் ஆழிப் பிரான் பொழில் ஏழடிக்கும் சால்வின் தகைமை குலாம் தமியாட்டி தளர்ந்ததுவே. தளர்ந்தும் முறிந்தும் வருதிரைப் பாயல் திருநெடுங்கண் வளர்நறிவுற்றும் வையம் விளங்கிய மால்வரையைக் கிளர்ந்து மறிதரக் கெண்டெடுத்தான் முடிசூடு துழாய் அலைந்ததுன் திரு பசுந்தென்றல் அந்தோ வந்துலாகின்றதே. உலாகின்ற கெண்டை ஒளியம்பு எம் ஆவியை ஊடுருவ குலாகின்ற வெஞ்சிலைவாழ் முகத்தேர் குனி சங்கிடறி பிலாகின்ற வேலை புணரியம்மல் அம்பள்ளி அம்மான் அடியார் இலாகின்ற வைகுந்தமோ வையமோ நும் இலை இடமே. இளம்போய் விரிந்திவ்வுலகளந்தான் எழிலார் தன் துழாய் வடம் போதினையும் மடநெஞ்சமே நங்கள் வெல்வளைக்கே விடம்போல் விரிதல் இது வியப்பே. வியன் தாமரையின் தடம் போதொடுங்க மெல்லாம்பல் அளர்விக்கும் வெண்திங்களே. திங்களும் பிள்ளை புலம்பத்தன் செங்கோல் அரசுபட்ட செங்களம் பற்றி நின்றெல்கு பொன்மாலை தென்பால் இலங்கை வெங்களம் செய்து நம் விண்ணோர் பிரானார் துழாய் துணையா நங்களை மாமை கொள்வான் வந்து தோன்றி நலிகின்றதே. நலியும் நரகனை வீற்றிற்றும் வாணன் தின்தோள் துணிந்த வலியும் பெருமையும் யாம் சொல்லும் நீர்த்தல்ல மைவரை போல் பொலியும் உருவிற் பிரானார் புனை பூந்துழாய் மலருக்கே மெலியும் மடநெஞ்சினார் தந்து போயின வேதனையே. வேதனை வெண்புரி நூலனை விண்ணோர் பரவ நின்ற நாதனை ஞாலம் விளங்கும் அநாதனை ஞாலம் தத்தம் பாதனை பாற்கடல் பாம்பணை மேல் பல்லை கொண்டருளும் சீதனையே. தொழுவார் பின் உளாரிலும் சீரியரே. சீரரசாண்டு தன் செங்கோல் செலரால் செல் எக்களித்த பாரரசொத்து மறைந்தது ஞாயிறு பாரளந்த வேரரசேயும் விசும்பரசேயும் நீர் வஞ்சேத்த ஓரரசே அருளாய் இருளாய் வந்து வந்துருகின்றதே. துருகே உருகின்ற கன்மங்கள் மேலனவோர் புலராய் இவளை பொறி பெறுகின்ற தாயர்மென் நொந்து பெறாறுகொள் துழாய் குழல்வாய் துருகின்றிலர் தொல்லை வேங்கட.